ஓ, சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அநேகருடைய வாழ்க்கையில இன்னைக்கு நல்லா இருக்கும் போது ஜெபம் பண்ண மாட்டோம். மீன் வாய்க்குள்ள போனதுக்கு அப்புறம் கர்த்தாவே என்னை விடுவியும், நான் மீனின் வயிற்றுக்குள் இருக்கிறேன், வாந்தி எடுக்க வையும். அல்லேலூயா. மீனுக்கு வாந்தியை கட்டளையிடும், மீனுக்கு பேதியை அப்படிதான் ஜெபம் பண்ணிருப்பார் நினைக்கிறேன். நான் சீக்கிரமா வெளியே வரணும், என் பிரச்சனையை மாறணும், என் சூழ்நிலை மாறணும். நான் மீனின் வயிற்றுக்குள் இருக்கிறேன், பரிசுத்தம் இல்ல, தேவனுக்கான ஆசீர்வாதமான இடத்துல வாழ முடியல, நெருக்கம், உபத்திரவம், பாடு. அல்லேலூயா. கடல் பாசி என்னை குத்தினது. அவன் சொல்றான் ரெண்டாம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது, நீர் என் ஆழத்தில் கொண்டு போனீர். ஆமென். உம்முடைய வெள்ளங்கள் அலைகளும் என் மேல். மீன் மேல உரசுனத யோனாவை பலார்னு அடிக்குது. என்ன பேச மாட்டீங்க? இந்த வால் அடிக்கும் பாத்தீங்களா? வால் அடிச்ச உடனே அதை பட்டார்னு யோனா வகுத்துலயே அடிச்சிருக்கும். அடி குபீர்னு முழிச்சிருப்பான் யோனா. ஐயோ, ஏன் எனக்கு இந்த போராட்டம், ஏன் எனக்கு இந்த சூழ்நிலை, நான் எங்க இருக்க வேண்டிய நினைக்க நான் இங்க இருக்கிறேன். ஆண்டவரே, மீனுக்கு வாந்தி வரட்டும். கேக்குறீங்களா? ஒரு ஆமென் சொல்லுங்க. சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. வாந்தி இப்படி வந்தா பரவாயில்ல, வாந்தி பின்னாடி வந்தா டேஞ்சர். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் இன்னைக்கு மீனுக்குள்ள வாழ்ற ஒரு ஜீவியம். ஒருவேளை அது ஏசி மாதிரி இருக்கலாம், அது சுகமாரி தெரியலாம், ஆனா சீக்கிரத்தில் அது அல்லேலூயா கக்காவிட்டால் அது அல்லேலூயா. எப்படி சொல்றதுன்னு தெரியல. அல்லேலூயா. அது கக்கிட்டா பரவாயில்ல.